ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ் ஒன்று பார்க்க போகிறோம். அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேட் நியூஸு, ஒரு ரொம்ப பேடான நியூஸுங்க. அதாவது நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில், நான் ஒரு தமிழன், தமிழுங்கிற ஒரு உணர்வோட தான் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தமிழை தமிழை விட்டு கொடுக்க முடியாதுல்ல. எங்கேருந்து நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன்னா, நான் ஒரு கல்ஃப் நாட்டிலேருந்து உட்காந்து துபாயிலேருந்து ஷூட் பண்ணுறேன். நான் அந்த இடத்துல அந்த சம்பவத்தில் இருந்திருந்தேன்னா, என்னால் முடிஞ்ச எஃபோர்ட்டை பண்ணி ஏதாச்சும் அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ, நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுருக்கலாம். எதையாவது வாதாடி இருக்கலாம், இல்லை கேஸ் மூலிமா ஏதாவது பண்ணி ஏதாவது அந்த பயலை காப்பாற்றிருக்கலாம். அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இதை பார்த்து உங்ககிட்ட நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏதோ என் மனசுக்குள்ளதை உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது ஒரு பையன் பார்த்தீங்கன்னா, அஜித் குமாருங்கிற பையங்க. அந்த பையன் செக்யூரிட்டியாக ஒரு கோயிலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் வேலை செஞ்சிட்ருக்கும் போது கோயில் பார்த்திங்கன்னா எப்போதும் க்ரௌடாக தான் இருக்கும். அந்த கோயிலுக்கு ஒரு பெரிய விஐபினா ஒரு நார்மலான ஒரு லேடி வர்றாங்க. அந்த லேடியை பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கிடைக்கலன்னு சொல்லிட்டு காரை நடு ரோட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படி போகும்போது அங்கே ரொம்ப டிராஃபிக் ஆயிடுது. அந்த காரை பார்க் பண்ணுறதுக்காக அஜித்குமார்கிட்ட சாவியை கொடுத்து, எந்தாப்பா இந்த மாதிரி கார் பார்க் பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த காரை ஓட்டவே தெரியாது அஜித்குமாருக்கு. அஜித்குமார் என்ன பண்ணிட்டாரு, அவர் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து பார்க்கிங் பண்ணு மச்சான் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பண்ணியாச்சு. இவங்களும் கோயிலுக்கு போயிட்டாங்க. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கோயிலில், கோயில் பெரிய கோயில் போலக்கு, ஃபேமஸான கோயில். அந்த காரில் வந்தது ஒரு டிரைவரு, ஒரு அம்மா. ஒரு வயசான அம்மாவை ஒரு ட்ராலியில் வச்சு தள்ளிட்டு போயிட்டு அந்த கோயிலில் கொண்டு விட்டது அஜித்குமார் தாங்க. அப்படியேப்பட்ட மனுஷனை ஒரு கேஸை போட்டு சாவே அடிச்சு போட்டாங்க. அதாவது அந்த காரில் 10 பவுன் நகை இருந்ததாக நித்திகாங்கிறவங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒன்று கேஸு ஃபைல் பண்ணணும், இல்லை விசாரிக்கணும். ரெண்டுமே இல்லை. அந்த பயலை 2 நாள் வச்சு அடி அடின்னு அடித்து ரொம்ப திட்டவாரத்தை பண்ணி கொடுமையான முறையில் மரணிச்சிட்டாங்க. இந்த மரணம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதே திமுக வந்து அந்த குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுத்து அந்த கேஸே முடிக்கலான்னு பார்த்தாங்க. இப்போ தான் ஒரு 3 வீக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஃப்ளைட்டு கிராஸ் ஆகி 242 பேர் சடனாக இறந்து போயிட்டாங்க. அதுவே நம்மளால் ஏற்றுக்க முடியல. இயற்கை செயற்கை, இயற்கை மௌத்தே நம்மளால் ஏற்றுக்க முடியல. செயற்கை மௌத் டெத்தை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? முடியாதுல்ல. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அதான் டாட்டா வந்து அந்த ஒரு குடும்பத்துக்கு 1 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் உயிர் திரும்பி வராது. அந்த நகை கூட நம்ம எப்படியோ சம்பாரித்து வாங்கிடலாம். பணத்தை கொடுத்து ஒரு ஆளை கவுக்கணும்னு பார்த்தா முடியுமா? முடியவே முடியாதுங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த நாடு காசை நம்பி தான் இருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, அஜித்துக்குமாருங்கிறது ஒரு உயிர். அந்த உயிருக்கு தான் இந்த உலகத்துக்கு மதிப்பு இருக்குது. ஆனால் இந்த உலகத்தில் மாறா நகைக்கும் பணத்துக்கும் தாங்க இருக்குது. வெறி பிடிச்சி நாய் மாதிரி இந்த மக்கள் வந்து அலையுதுங்க. அது இந்த போலீஸு, தமிழ்நாடு போலீஸ் இருக்கே, ரொம்ப கேவலமான போலீஸாக இருக்குங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகிறதுன்னு தெரியல. இதெல்லாம் வந்து கடவுள் தான் மேலே பார்த்துக்கிட்டு இருக்கான். இது வந்து நீடிக்கலை. ஏற்கனவே இந்த மாதிரி நிறையா நிறையா நியூஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம். இந்த நியூஸ் இது போல் வந்து நீடிக்கக்கூடாது. இதை வந்து நம்ம இப்படியே விடக்கூடாது. இதை வந்து நம்ம தட்டி கேட்கணும். ஆட்சியும் சரியில்லை, கவர்மெண்ட்டும் சரியில்லை. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஆட்சி வரப்போகுது 2024இல். நல்ல ஆளுங்களை நீங்களே தேர்வு செய்யுங்க. ஏன்னா ஊழல் ஆட்சி தான் இங்கே அதிகமாக இருக்குது. பாஜக, திமுக, அதிமுக எவ்வளோ பேர் ஆண்டு போயிட்டாங்க. இனிமே வரக்கூடிய காலத்தில் நல்ல ஆட்சியை நீங்களே தேர்ந்தெடுங்க. இந்த அஜித்குமார் தொடர்ந்த மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் இன்னும் தொடர தான் செய்வாங்க. ஏன்னா எல்லாம் கொடுக்குற அக்கப்பலம் தான். நம்ம ஸ்டாலின் அவர் தான் எல்லாருக்கும் பலம் கொடுக்குறாரு. அவரால் தான் இந்த நாய்ங்கெல்லாம் இந்த மாதிரி வெறி பிடிச்சி அலைஞ்சி ஒருத்த ஒருத்தனா தேடி சாவடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதோட நம்ம முடிய போகிறது கிடையாது. இதை நம்ம மீண்டும் பேசுவோம் இன்னொரு வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.